அனைத்து நாடுகளும் இந்த தேசத்தை பார்த்து, தேசத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து, எப்படி இவர்களால் கடந்த கடைசியாக இந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் இவ்வளவு ஒரு அற்புதமான பொருளாதார வளர்ச்சியை எட்டி பிடிக்க முடிஞ்சது என்று அனைவரும் வியந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இந்து சகோதரர்களே, ஒன்றே ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அகன்ற பாரதத்தில் அதிகமான கோயில்களும் அதிகமான கோபுரங்களும் வழிபாட்டு முறைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே கடவுள் மறுப்பாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளை, தயவு செஞ்சு அனைவரும் யோசித்துக் கொள்ளுங்கள். இந்த காவி கொடி எத்தனையோ பலிதானிகளை இந்த நாட்டிற்கு உரமாக வித்திட்டு எத்தனை பலிதானிகளை கொடுத்தாலும் பலிதானிகள் இறந்த அவர்கள் குடும்பத்தில் இருந்தே மீண்டும் நான் இந்த காவிக்காக வேலை செய்கிறேன் என்று வந்த கூட்டம் தான் இந்த காவி கூட்டம். இந்த நாடு எத்தனையோ இயற்கை சீற்றங்களில் அல்லோலப்பட்டுக் கொண்டிருந்தது. கடந்த கொரோனா காலமாக இருக்கட்டும், கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவா இருக்கட்டும், வெள்ள பாதிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காமல் என்னுடைய தாய் தேசத்தில் சகோதரர்கள் படக்கூடிய இன்னல்களை இந்த காவி சொந்தங்கள் முன்னிருந்து அவர்களுக்கு தேவையான மீட்பு நடவடிக்கைகளையும் உதவிகளையும் எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காமல் செய்திருக்கிறது. தேனியிலே கடந்த கொரோனா காலத்திலே இந்த புனித இயக்கமான இந்து எழுச்சி முன்னணி நாற்பத்தி ஐந்து நாட்கள் கொரோனாவையும் பொருட்படுத்தாமல் ஏழை எளிய மக்கள் பசியாற வேண்டும் என்ற புனிதமான நோக்கத்திலே அனைவருக்கும் அன்னதானத்தை வழங்கி இந்த நகராட்சி நிர்வாகத்திடமிருந்தும் மாவட்ட நிர்வாகத்திடமிருந்தும் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு புனிதமான இயக்கம் இந்த இந்து எழுச்சி முன்னணி.